சேனல். நாம் இப்போ தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கோவில்கள் ஒன்றை தான் நாம் பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம தஞ்சை பெரிய கோயிலுங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூரில் உள்ள மிகப்பெரிய கோயில் இதுங்க. சோழர் கால ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுங்க. கட்டிடக்கலைக்கு, அதாவது சோழர்களுடைய கட்டிடக்கலைக்கும் தமிழர்களோட கட்டிடக்கலைக்கும் மிகப்பெரிய எடுத்துக்காட்டுங்க இது. இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை வந்து தஞ்சை பெரிய கோயில் என்றும் கூறுவார்கள். சமஸ்கிருதத்தில் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்றும் கூறுவாங்க. பெருவுடையார் கோயில் என்றும் அறியப்படுதுங்க. இது வந்து தஞ்சாவூரில் உள்ள சோழ நாட்டின் காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளதுங்க. இந்த தலமானது சிவதலமாகுங்க. இந்த தலத்தில் திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோயிலாகுங்க. இக்கோயில் வந்து உலக பாரம்பரிய சின்னத்தால் யுனெஸ்கோவால்.